வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசியில் நவகிரகங்கள் நின்ற பலன். இப்போ mithunam அப்படின்னாலே இது காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. இது காற்று தத்துவத்தில் உள்ள ராசி. இது உபயத்தன்மை வாய்ந்தது. இப்போ இந்த ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இது bhudhan இனுடைய ராசி. இதுன்னு sevvaiயினுடைய மிருகசீரிஷம் நட்சத்திரத்தின் மூன்று நான்காவது பாதங்களும், rahuவினுடைய திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், குருவின் புனர்பூசம் நட்சத்திரத்தில் மூன்று பாதங்களும் இதில் இருக்கு. இந்த ராசியில எந்த ஒரு கிரகங்களும் உச்சமும் கிடையாது, எந்த ஒரு கிரகங்களும் நீசமும் கிடையாது. இப்போ இந்த மிதுன ராசியில suriyan இருந்தால், இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி இவங்க கிட்ட இருக்கும். அதே போல இவங்களுடைய ரசனை, இவங்களுடைய எல்லாத்துலேயும் ஒரு கற்பனை வளம் அதிகமானதாக இருக்குங்க. இவங்களுடைய முயற்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்டயும் சுய முயற்சி அப்படிங்கிறது இருக்குது, விடாமுயற்சி அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் மற்றவர்களை வேலை வாங்கக்கூடிய திறனும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அடுத்ததான் வந்து மிதுனத்தில் chandhiran. மிதுனத்தில் chandhiran இருந்தது அப்படின்னா இவங்க வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசக்கூடிய நிலை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் இவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுது. வருமானத்திலும் இவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. அதே போல் இவர்களுடைய ரசனை, இயல்பான ஆசைகளும் ரசனைகளும் இவங்களுக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கலைகளில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த வேலை ரொம்ப நேர்த்தியாக திறன்பட இருக்கும். அது இன்னொருத்தர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு தனித்துவமாக ஒரு காரியத்தை செய்யக்கூடியதில் வல்லவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு வருமானமாகட்டும் குடும்பம் அமையறதாகட்டும் இரண்டுமே வந்து இவர்கள் சுய முயற்சியில் இறங்குனாங்க அப்படின்னா இவங்களால அதில் சாதிக்க முடியும். இவங்க வந்து இரட்டை மனம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதாவது இப்போ இங்கேருந்து பொள்ளாச்சி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து பொள்ளாச்சி போயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேசாமல் நம்ம ஈரோடு போயிருக்கலாமோ அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு பேனா பென்சிலை வந்து இவங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா பேனாவுக்கு வந்து வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் சரி பேசாமல் பென்சிலையே எடுத்துருக்கலாமோ அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி இரட்டை மனம் அப்படிங்கிறதும் இவங்க கிட்ட இருக்கும். அடுத்ததான் வந்து மிதுனத்தில் sevvai. மிதுனத்தில் sevvai இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காது, மூக்கு, தொண்டை, கழுத்து, தோள்பட்டை, கைகள், விரல்கள் இந்த இடங்கள்ல வந்து காயப்படுறது, இங்கே இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா அம்மா தழும்புகள் இருக்கிறது, வெட்டுக்காயப்பட்ட தழும்புகள் இருக்கிறது, சூடு பட்டுக்கிட்டது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த இடத்துல இருக்கும். அதே போல் இவர்களுடைய குரல் தொனி வந்து பார்த்திங்கன்னா கணீர்னு இருக்கும்.
அதே போல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டு பிரியர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த எக்ஸசைஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உடம்பை வந்து ரொம்ப கட்டுமஸ்தாக வச்சுக்கிறது, ஜிம்முக்கு போடுறது, இதையெல்லாம் இவங்க ரொம்பவே விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த மிதுனத்தில் sevvai இருக்கும்போது எதையுமே தன்னுடைய சுய முயற்சியில தான் செய்வாங்க. ஏ அதே போல் கடினமான உழைப்பு அப்படிங்கிறதும் இவங்க கிட்ட இருக்கும். என்ன சின்ன சின்ன கோபங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வந்துக்கிட்டு போகும், அது இருக்கிறதாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் bhudhan. மிதுனத்தில் bhudhan இருக்குது அப்படின்னாலே அங்கே ஆட்சியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரசனை, நல்ல குரல் வளம், கலைகளில் ஆர்வம், தன்னுடைய சுய முயற்சியால் வாழ்க்கையில் முன்னுக்கு வருகின்ற தன்மை, தைரியம், பேச்சாற்றல், சாமர்த்தியம், நுணுக்கம், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வை சொல்றது மட்டும் இல்லை, தானே முன்னின்று அந்த பிரச்சனையை வந்து சரி செய்கின்ற வல்லமையும் சாமர்த்தியமும் இவங்க கிட்ட உண்டு. இவங்க கல்லையும் காசாக்குவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இவங்க காத்தையே காசாக்குகின்ற வித்தை தெரிஞ்சவங்க தான். அந்த அளவுக்கு இவங்களுக்கு பிஸ்னஸ் டேலண்ட் அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தன்னுடைய நம்பிக்கை, யாரை நம்புகிறோம் அப்படிங்கிறதுல மட்டும் இந்த மிதுனத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையை ஒரு மென்மையாக சந்தோஷமாக ரசித்து வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஆனால் இவர்களுக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா இவங்க செய்கின்ற வாதம் இவங்களால விதா விவாதமும் பண்ண முடியும், விதண்டாவாதமும் பண்ண முடியும். அந்த அளவுக்கு டெக்னிக்கலான பேச்சுத்திறன் இவங்க கிட்ட இருக்கும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் guru. இப்போ மிதுனத்தில் guru இருக்கும்போது இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டா, இவர்களுடைய ரசனை, கலைகளில் நேர்த்தி, தற்காப்பு கலைகளில் ஒரு விருப்பம் இருக்குங்க. நல்ல ரசனைக்குரியவர்களாக இருப்பாங்க. ஆன்மீக தேடுதல்கள் இருக்கும், ஆன்மீக ஆராய்ச்சிகள் இருக்கும், மேற்கல்வி சார்ந்தது, ஆராய்ச்சி படிப்புகளில் ஈடுபாடு இருக்கிறது, இது எல்லாமே இவங்க கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க பகுத்து பார்த்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எடுத்த முடிவில் ரொம்ப திடமாகவும் இருப்பாங்க. படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு, அனுபவ அறிவு எல்லாமே இவங்க கிட்ட இருக்கும். புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை வந்து இவங்க கற்றுக்குவாங்க. இதுதான் அதுதான் அப்படிங்கிறது இல்லாமல் தன் கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, இப்படி எல்லா விஷயங்களிலிருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்கின்ற திறன் மட்டும் இல்லை, தான் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு கற்பிக்கக்கூடிய திறனும் இவங்க கிட்ட எப்பவுமே அதிகமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப கடினமான ஒரு சப் ஒரு சப்ஜெக்டை கூட ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த வித்தை இவர்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா sukkiran. இப்போ மிதுனத்தில் sukkiran இருந்தது அப்படின்னா நூறு சதவீதம் கலைகளில் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க, ரசனை உள்ளவர்களாக இருப்பாங்க.
இசைக்கருவிகள் வாசிப்பில் வல்லவர்களாக இருப்பாங்க. அது இவங்க பழகுனா சீக்கிரமாக இவங்களால கற்றுக்க முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா software knowledge, media knowledge, technical knowledge எல்லாமே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மீடியாக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் புகழ் அடையக்கூடிய தன்மையும் இந்த மிதுன sukkiran இல் இருக்கிறவங்களுக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழணுங்கிற எண்ணம் கொண்டவங்க. இவங்க சண்டை, பிரச்சனை, இந்த தகராறு இதையெல்லாம் விரும்பவே மாட்டாங்க. வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்துட்டு போகணும். ஆனால் அதே சமயத்தில் நல்ல லக்ஸூரியஸாக வாழணும், நிறைய பயணங்கள் போகணும், இது எல்லாமே வாழக்கூடியவங்க. உடைகளில் நேர்த்தியோடு இருக்கக்கூடியவங்க, அதை எதிர்பார்க்கக்கூடியவங்க. இவங்க செய்கின்ற எல்லா காரியங்களும் கலைநயத்தோடு இருக்கும், நேர்த்தியாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சும் கொடுத்துருவாங்க. இவங்க செய்கின்ற காரியங்கள் வந்து மற்றவங்க அதை செய்ய முடியாதுங்க. ஒரு தனித்துவம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இவங்க செய்கின்ற எல்லா காரியங்கள்லையும் ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததான் வந்து மிதுனத்தில் சனி. இப்போ மிதுனத்தில் வந்து சனி இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் அந்த தைரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்றவங்க யாராவது ஒருத்தங்க தன்னுடன் இருந்தாங்க அப்படின்னா மற்றவங்க தனக்காக ஒரு விஷயத்த செய்வாங்களா, என் கூட வருவாங்களான்னு அடுத்தவங்களை கொஞ்சம் சார்ந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு காலப்போக்கில் அந்த வயதாக வயதாக பக்குவப்பட பக்குவப்பட தான் இவங்க தானே சுயமாக ஒரு காரியத்தை செய்து அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு மனநிலை இவங்களுக்கு வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுனத்தில் சனி இருக்கும்போது இயல்பான ஆசைகள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இவங்களுக்கு தாமதமாகும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த காலத்தில் நடக்காமல் கொஞ்சம் தாமதப்பட்டு அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு அது நடக்கும். சில நேரங்களில் அந்த ஆசையை வெறுத்து போகும்போது அந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள். பயணங்கள் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கக்கூடியதாக, சோர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சல் வழி கல்வி, ஆன்லைன் கிளாஸஸ் இது எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு ஒன்று இரண்டு கட்டத்துக்கு மேலே முயற்சிகள் செய்து அதுக்கப்புறம் அது சக்ஸஸ் ஆகும். அடுத்ததாக மிதுனத்தில் rahu. மிதுனத்தில் rahu இருந்தது அப்படின்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா எதையும் பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த கற்பனைக்கு எட்டாத ஒன்று இதெல்லாம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடிய வல்லமை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமானுஷ்ய ஈடுபாடுகள், இல்லை அமானுஷ்ய தேடுதல்கள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்களுடைய இந்த மிதுனத்தில் rahu இருக்கிறவங்க நல்ல சாமர்த்தியசாலிகளாக, நல்ல தொழில் நுணுக்கம் அறிஞ்சவர்களாக, எந்த ஒரு துறையில விட்டாலும் அதில் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட இருக்கும். அதே சமயத்தில் சட்டத்தையும் நியாயத்தையும் சூழலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தாண்டியும் போவாங்க. பட் அது மட்டும்தான் அவங்க செய்யக்கூடாது. நியாயத்தையும் தர்மத்தையும் மீறி நடக்கக்கூடாது. அது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கணினி சார்ந்த அறிவு, தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு, அதில் நுண்ணறிவு எல்லாமே இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். அதே போல் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் எல்லா திறமைகளுமே இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதை நேர்மையாக பயன்படுத்தினா வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலாம். அடுத்ததாக மிதுனத்தில் kethu. மிதுனத்தில் kethu இருந்தது அப்படின்னா இவங்களுக்கும் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, தகுதிகளை வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த தகுதிகளை வளர்த்துக்காம இவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அது இவங்களுக்கு தடைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போது யாருக்கு எந்த லக்னத்தில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த ராசியில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, மிதுனத்தில் kethu இருக்குது அப்படின்னா அவங்க தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். படிக்கிறது என்றைக்குமே நிறுத்தக்கூடாது. படிப்புங்கிறது வெறும் புத்தக அறிவு மட்டும் கிடையாது, அது வாழ்க்கை பாடம். அப்போ இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் காலம் ஃபுல்லாக இவங்க புதுசு புதுசாக புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு தன்னுடைய அறிவை வளர்த்துக்க வளர்த்துக்க kethu இவர்களுக்கு வாய்ப்புகளை ஈர்த்து ஈர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வாய்ப்புகள் அமையும் பொழுது அதில் இவங்க சுயமாக முயற்சி செஞ்சு இறங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு நூறு சதவீதம் வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்தை அடைய முடியும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.